Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் டிஃபனும் முடிக்கல, ஒன்றும் முடிக்கலப்பா. இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். எப்படி தூங்கினேனே தெரில. மணி 9:30 மணி ஆயிடுச்சு நான் எழுறதுக்கே. அப்புறம் இப்போ தான் டீ வச்செல்லாம் குடிச்சிட்டு தம்பி வண்டி சர்வீஸ் கூட போயிருக்கான். டிஃபனும் எதுவும் செய்யலை. மாவு எடுத்து பார்த்தா ஐஸ் கட்டியாக ஆயிடுச்சு. என் ஃப்ரிட்ஜு தான் அந்த மாதிரி இருக்குல்ல, என்ன பண்ணுறது? ஐஸ் கட்டியாக ஆயிடுச்சு. அதை எடுத்து வெளியே வச்சுருக்கேன். அது எவ்வளோ நேரத்துக்கு கரையுதோ தெரியல. இன்றைக்கி சமையல் என்ன பண்ணலான்னா வாங்க பார்க்கலாம். பாருங்கள், லைனாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சுண்டக்காய், அன்றைக்கி வாங்கிட்டு வந்த நேற்று நாட்டு சுண்டக்காய். இது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு வச்சா. அதுதான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வாழைப்பூ ரெடி பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன் வடை சுடுறதுக்காக. இது சுண்டக்காய் குழம்புக்காக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு. அப்புறம் வந்து இப்போ தான் சமையல் ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், மாவு எப்படி ஆகிருக்கு பார்த்தீங்களா? எடுத்து வச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் இதாகிருக்கு பாருங்கள். இந்த ஐஸ் கட்டி ஆகிறது எப்போ தான் சரியாக போதோ தெரியல. பாத்திரம் ஒரு நாள் இருக்குது, அதை கழுவிட்டு தம்பி வரான்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு மில்க் ஷேக் போட்டும் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் அவனுக்கு மில்க் ஷேக் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மில்க் ஷேக் போட்டு கொடுத்துட்டேன்னா சாப்பிட்றதுக்குள்ளே நான் சமையல் முடிச்சிடுவேன். குடிக்கிறதுக்குள்ளே தோசை ஒரு நாள் ஊற்றலான்னு பார்க்குறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சட்னி கொஞ்சம் அரைச்சிட்டு தோசை ஊற்றி ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சமைக்கலாம். கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் வடைக்கு. பாருங்கள், கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். எப்படியும் அது ஒரு 2 மணி நேரம் ஊறணும். பாருங்கள், சுகர் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். அவனும் ஜாஸ்தி ஸ்வீட் சாப்பிட மாட்டான். பாருங்கள், செவ்வாழை எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி போட்டுட்டு வரேன் இருங்க. ஐஸ் எல்லாம் போடல, ஏன்னா கோல்டாகிடும், அதனால் ஐஸ் போடல. இங்கே பாருங்கப்பா, நேற்று சாமி கும்பிட்றதுக்கு ஸ்வீட் வாங்க போயிட்டு இதை தெரியாமல் வாங்கிட்டேன். பாசிப்பருப்பு அல்வான்னு கொடுத்தாங்க. இதில் எவ்வளோ நெய் இருக்குது பாருங்கள். பாதி நெய்யை கீழே ஊற்றிட்டேன், வாயிலேயே வைக்க முடியல. இது வந்து 120 ரூபாப்பா. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் இதை வாங்கி நான். ஒருவேளை நெய் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ தெரியல, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எங்கள் பையனும் நெய் இருந்தால் ஜாஸ்தி சாப்பிட மாட்டான். இது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 120 ரூபா. மனசே வேறு அடிச்சுக்குது. என்ன பண்ணுறது, அநியாயத்துக்கு இவ்வளோ நெய்யை ஊற்றுவாங்க. சுத்தமாலுமே எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்குமா? உங்களுக்கெல்லாம்? எனக்கு பிடிக்காது நெய்னா. இந்த கடையில் வாங்குகிற நெய் எனக்கு பிடிக்காது. அந்த பாட்டிக்கிட்ட வாங்குகிற நெய் தான் எனக்கு பிடிக்கும். நானே காய்ச்சுற நெய்னா சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுவேன். மற்றபடி நான் தோசையில் அதிலலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன். இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்றைக்கி வேறு பிரதோஷம், எல்லோரும் கோயிலுக்கு போங்க சாயந்தரம், சனி பிரதோஷம்.
நானும் சமையலெல்லாம் முடிச்சுட்டு நேற்று கோயிலுக்கு கொஞ்சம் போக முடியல, மழை வந்துருச்சு, பூஜை பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. அதனால் கோயிலுக்கு நேற்று போக முடியல. இன்றைக்கி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரணும். என்னவோ மைண்டு ஒரு ஒரு ரிலாக்ஸாகவே இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்ட்டு. இருங்க, மில்க் ஷேக் போட்டு வந்துடுறேன். மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. அதை ஊற்றி வச்சிட்டோம்னா தம்பி வந்து குடிச்சுக்குவான். இப்போ அடுத்தது நம்ம சமையலை முடிப்போம். மில்க் ஷேக் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சட்னி அரைச்சிட்டு தோசை ஒரு ரெண்டு ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ணலாம். என்ன பசிக்குது எனக்கு. ஓகேவா? நான் வந்து அரிசி பாயசம் எப்படி வைக்கிறதுன்னு சிம்பிளாக எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை எல்லோரும் பாருங்கள். ஓகேவா? எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம் இல்லைப்பா. சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. பாருங்கள், என் வீடியோங்களையும் பாருங்கள். பார்த்தா தானே தெரியும் நல்லாயிருக்கா நல்லா இல்லையான்னு. ஓகேவா? சமையல் முடிச்சுட்டு லஞ்ச் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் லஞ்ச் வீடியோவில். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.